Hello friends, welcome to Rin samayal. இன்னைக்கு நம்ம rin samayal சேனலில் ராகி மாவில் சாஃப்டான இனிப்பு குழிப்பணியாரம், ஈஸியான sweet snack recipe, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ராகி மாவு இருந்தால் போதுங்க, இன்ஸ்டண்ட்டான குழிப்பணியாரம் சட்டுன்னு செஞ்சிடலாம். ஈவினிங் டயத்தில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த பணியாரம் ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் பஞ்சு போல் இருக்கும். rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். கால் கப்பளவு அவல் எடுத்துக்கலாம். மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி அவலை நல்லா கழுவிடணும். அவல் சேர்த்து செய்யும்போது பணியாரம் எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சிடணும். எந்த கப்பில் அவல் அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு ராகி மாவு எடுத்திருக்கேன். மிக்சிங் பவுலில் சேர்த்துடணும். கால் கப்பளவு அரிசி மாவு சேர்த்துக்கங்க. நான் வீட்டில் அரைச்ச அரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். நம்ம சேர்த்துருக்க பொருட்களை தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடியே நல்லா கலந்து விட்டுறணும். இது கூட அரை கப்பளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதே கப்பில் முக்கால் கப்பளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதையும் தேங்காய் கூட சேர்த்துக்கணும். நான் நாட்டு சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரையில் கல்மண் தூசி இருக்காது. அப்படியே தேங்காயோட சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. நம்ம ஊற வச்சிருந்த அவல் நல்லா ஊறிடுச்சு. லேஸ் அவல் எடுத்திருந்தனால பத்து நிமிஷத்துலேயே நல்லா ஊறிடுச்சு. அவல் ஊறினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி இருக்கனால அதையும் சேர்த்து சர்க்கரை, தேங்காய், அவல் மூணையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒருவேளை அவல் ஊறினதுக்கு அப்புறமா நிறையா தண்ணி இருந்ததுன்னா வடிகட்டிட்டு அவல் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ மூணையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி இருக்கனால அப்படியே நான் சேர்த்துக்கிட்டேன். நைஸாக அரைக்கிறதுக்கு தண்ணி அதிகம் தேவைப்படாது, இந்தளவே நமக்கு சரியாக இருக்கும். நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. எடுத்து வச்சிருக்க ராகி மாவோட சேர்த்துறணும்.
மாவு வெல்லம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா தண்ணி எந்த அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நைஸாக கரைச்சி எடுத்துக்கணும். மாவை கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கங்க. கட்டிகள் இல்லாமல் மாவை கரைச்சி எடுத்தாச்சு. இதுதான் சரியான பதம். இந்த அளவுக்கு மாவில் தண்ணி சேர்த்தா போதும். இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்க வேணாம். பணியாரம் குண்டு குண்டா சாஃப்டாக வர்றதுக்காக கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இன்ஸ்டண்ட்டாக பணியாரம் செய்கிறதுக்காக ஆப்ப சோடா சேர்த்து செய்யும்போது குண்டு குண்டா பணியாரம் வரும். பணியாரம் செய்கிறதுக்காக பணியாரக்கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா எண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கங்க. நான் இன்னைக்கு நெய் சேர்த்து தான் பணியாரம் செய்ய போகிறேன். இந்த கேழ்வரகு பணியாரத்துக்கு நெய் சேர்த்து செய்யும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கங்க. டம்ளரில் மாவு அள்ளி ஊற்றும் போது பணியாரம் ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். டம்ளரில் மாவை நிரப்பிட்டு பணியார குழியில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி ஊற்றும் போது ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஈஸியான snack recipe. ஈவினிங் டயத்தில் பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த ராகி மாவில் இனிப்பு குழிப்பணியாரத்தை செஞ்சிடலாம். ஒரு கப் மாவில் இருபது குழிப்பணியாரம் வந்துச்சு. மூடி போட்டு வேக வச்சிடணும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி விட்டுருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கணும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக சாஃப்டாக இருக்கும். சுட சுட சாஃப்டான ராகி மாவு இனிப்பு குழிப்பணியாரம் ரெடி ஆயிருச்சு. இந்த இன்ஸ்டன்டான குழிப்பணியாரம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.